உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள் நமக்காக இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே தண்ணீர் குடத்தை உடைப்பார்கள். நாம் பிறக்கும் பொழுது பன்னீர் குடம், நாம் இறக்கும் பொழுது தண்ணீர் குடம். நீராலே உருவாகிய நமது ஆன்மா, நீராலே உருவாகிய நமது பிம்பம் நீராலே பிண்டமாக கரையப்படுகிறது. இந்த கோவனந்தல் கிராமத்திலே வாழ்ந்து பேரும் புகழும் பெற்று பிள்ளைகளையும் பெற்று பேர குழந்தைகளையும் கண்டு இன்று நம்மையெல்லாம் மறந்து இறைவனோடு பாதத்தை அடைந்திருக்கிறார்கள். வாழ்வாக வாழ்ந்து இறைவனோடு பாதத்தை அடைந்திருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அம்மையார் செயலர் ஆயம்மாள் என்று சொல்லக்கூடிய அம்மையார் அவர்கள் இந்த மண்ணிலே நமக்காக பிறந்து தான தர்மங்கள் செய்து பிள்ளைகளையும் பெற்று பேர குழந்தைகளையும் கண்டு இன்று நம்மையெல்லாம் மறந்து அந்த விண்ணுலகம் சென்றிருக்கிறார்கள்.
அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அதாவது
இந்த அம்மையார் உடலை இந்த மண்ணிலே நாம் விதையாக விதைத்திருக்கிறோம். இந்த மண்ணிலே நாம் விதையாக விதைத்திருக்கிறோம். ஒரு விதையானது எப்படி இந்த மண்ணிலே புதைக்கப்பட்டு மேல் நோக்கி வளர்ந்து வருகிறதோ அதே போன்று அவரது சரீரம், அவரது உடல் இந்த மண்ணிலே அழிந்தாலும் அவர் ஆன்மா தம் இல்லத்தை சுத்தி வலம் வந்து கொண்டிருக்கிறார். பெற்றெடுத்த பிள்ளைகளை பார்க்க வேண்டும், தாம் பெயர் வைத்த பேர குழந்தைகளை பார்க்க வேண்டும், உற்றார் உறவினர்கள் தாம் சொந்த பந்தங்களை பார்க்க வேண்டும். அந்த ஆன்மா அழிந்து கொண்டிருக்குமா? நம்மோடு வாழ்ந்த அந்த ஆன்மா, அந்த உடல் முக்தி மோட்சம் அடைய வேண்டும், இறைவனோடு பாதத்தை அடைய வேண்டும். மோட்சம் என்றால் என்ன? சாலோப, சாமீப, சாரூப, சாயுச்சம் என்று சொல்லும்படியான நான்காம் பதவி. எல்லாம் வல்ல இறைவன், வைகுந்த வாசன், ஆபத் பாண்டவர், அநாத ரட்சகன், அந்த எம்பெருமான் பாதத்தை அடைய வேண்டும் என்பதற்காக இந்த மாபெரும் மேடையிலே மோட்ச நாடகமாக ஓர் இரவு ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஏற்படுத்திய அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி வணக்கம். காலம் சென்ற அம்மையார் ஆன்மா சாந்தியடைய இந்த மாபெரும் மேடையில் நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு ராமாயணத்திலே ஒரு பகுதியாக வழங்கக்கூடிய வீரவாளியின் மோட்சம். வீரவாளியின் மோட்சம். வீரவாளியின் மோட்சம்.
வீரவாலியின் பிறப்பு ஸ்ரீராமரின் சிறப்பு. வீரவாலியின் பிறப்பு ஸ்ரீராமரின் சிறப்பு என்ற ஒரு ராமாயண சரித்திர கதையை நடத்த இருக்கிறோம். விடியும் வரை அமைதியாக வாய் போட்டு தூங்கும்படி.
டேய் டேய், தூங்குறதுக்காக நாடகம் வச்சிருக்கிறாங்க.
தப்பா சொல்லிட்டேனா நான்?
விடியும் வரை நாடகத்தை கண்டு கழிக்கும்படி நாடகம் வச்சிருக்காங்களா? அவங்க உத்தரவுப்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தூங்கிட்டு போயிட்டா நாடகம் நல்லா இல்லை, அவங்க பணம் தருவாங்களா?
தான் பார்த்தேன் நான். பணம் பணம் தான் வேன் எடுத்துக்கணும் ஊர் ஊரா சுற்றிக்கணும்னு நினைக்கிறேன். அமைதியாக இருந்து விடியும் வரை நாடகத்தை பார்ப்பவருக்கு ரூபாய் 10 ரூபாயும், இந்த பணியில் அமைதியாக எங்களுக்கு தொந்தரவு கொடுக்காமல் தூங்கி எழுந்து செல்பவருக்கு 50 ரூபாயும் பெட்டிக்கார் தருவார். மறக்காமல் வாங்கி செல்லுங்கள். வீர வாலியின் மோட்சம் என்ற நாடகம் சிறப்பான முறை நடைபெறும். அமைதியாக இருந்து நாடகத்தை கண்டுகளிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தந்தனத்தாம் பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்கார.